ஓம் அகத்திய மகரிஷி நமோ நமக. அகத்தீசாய நமக. 108 நாட்கள் 108 வராகி தாயாரை பத்தி அவருடைய மந்திரம், தந்திரம், பீஜங்கள், அதன் அர்த்தங்கள், விளக்கங்கள் அனைத்தையும் பற்றி விரிவாக விளக்க இருக்கிறேன். இன்று இரண்டாம் நாள் ஆகர்ஷண வராகி தந்திர ரகசியம். நீங்கள் நினைத்தவரால் பேச வேண்டும் என விருப்பமா? விரோதிகள் நட்பாக நடக்க வேண்டுமா? தொழில், பணம், சமூக இருப்பு அனைத்தும் ஒரே மந்திரத்தில் கிடைத்தால் இது சாதாரண மந்திரம் அல்ல. இது அகத்திய முனிவருக்கு வராகி அம்மன் அன்போடு வழங்கிய ஆகர்ஷண தந்திர ரகசிய மந்திரம். 108 நாட்கள் சொன்னால் வாழ்க்கையே மாறும். இது ஒவ்வொரு பீஜமும் வெறும் எழுத்துக்கள் அல்ல, இவை பிரபஞ்ச சக்தி உங்கள் வசமாக்கும் உயிர் இருப்பு ஒளிகள். நவபீஜங்கள் ஒருங்கிணை மனவசியத்தையும் ஓட வைக்கும் ரீங் சத்தம் சுழற்றும் நங்கை சிங்க பீஜம் பேச்சை சுழலும் அம்மை வராகி மூலராகம் அகத்தியர் தந்த தர்மராகம் வாசல் திறக்கும் வாசியமும் வெற்றி தரும் ஆனந்த யாகம். பூஜைக்கான இடம் சிவப்பு துணி வச்சுக்கோங்க. நிலத்தின் வாசலில் சிவப்பு துணி விரிக்கணும். அதுல திருசூலம் வரையணும், சந்திரத்தால வரையணும். சிவப்பு திரையில அரகஜா, புனுகு, ஜவ்வாது, ஏலக்காய், கிராம்பு வச்சு தீபம் ஏற்றணும். நெய்வேத்தியம் பார்த்தீங்கன்னா பால்ல தேன் கலந்து வைக்கணும், இல்லைன்னா பாயாசம் வைக்கணும். மலர் செம்பருத்தி, ரோஜா. 108 மந்திர ஜபம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் மந்திரம் சுழற்சி முறையில நீங்க சொல்லணும். இப்ப மந்திரத்தை பத்தி பார்ப்போம். ஓம் க்ளீம் க்ளீம் வராகி ஆகர்ஷய ஹ்ரீம் ரீங் வங் நங் சிங் வஷிமங் ஆகர்ஷய மோகயமாம் சபந்தனாம் சர்வசித்தி பிரதாயினி நமோ நமக. இதில் ஓம் பார்த்தீங்கன்னா பரம்பொருள் ஆதி சொல் சக்தியை துவக்குவது. கிளீம் வசீகரம் ஆசை ஈர்ப்பு சக்தி.
ஹ்ரீம் மாயாசக்தி, சிந்தை சக்தியை கட்டுப்படுத்தும். ரீங் ஈர்ப்பின் ரகசிய கம்பம், மனதின் மூல ஆழத்தை கவரும். வங் வாசனை சக்தி, மனதில் நினைவை விதைக்கும். நங் கிரக கட்டுப்பாடு, எதிர்ப்பு சக்திகளை அடக்கும். சிங் சொல் சக்தி, பேச்சில் வசீகரம், வசி கட்டுப்படுத்தும் ஆளும் தன்மை. மங் மனக்கட்டுப்பாடு, உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தும். இந்த மந்திரம் சுழற்சி முறையில் சொல்லணும். 5 நாள் சுழற்சி. முதல் நாளில் ஓம் க்ளீம் க்ளீம் இதுதான் நீங்க உச்சரிக்கணும் 108 தடவை. இரண்டாம் நாளில் கிரீம் வராகி ஆகர்ஷய. மூன்றாம் நாள் ரீங் வங் நங் சிங் வசி மங். நான்காம் நாள் மோகயமாச வந்தனா. ஐந்தாம் நாள் சர்வசித்தி பிரதாயினி நமக. இந்த 5 நாள் சுழற்சி 21 முறை மீண்டும் செய்து 108 நாட்கள் வரை சொல்லுங்கள். இந்த மந்திரம் யாரை நினைச்சு சொல்கிறீர்களோ அவர்களை உங்கள் பக்கம் இழுக்கும். உங்கள் ஆழ் மனதை அவரை ஈர்க்கும். அனுபவ அலைகளை உருவாக்கும். நீங்களே மாறுகிறீர்கள். பேசும் வார்த்தைகள், நடக்கும் மொழிகள், வார்த்தை வாசனை எல்லாமே வசீகர சக்தியாக மாறும். இது கணவனை நினைச்சு சொன்னீங்கன்னா அவங்களை ஈர்க்கும். உங்கள் அதிகாரம் நினைச்சு சொன்னீங்கன்னா நீங்க சொல்ற வார்த்தைக்கு செவி கொடுப்பாங்க, சொல்றதை கேட்பாங்க. வாடிக்கையாளர்களை நினைச்சு சொன்னீங்கன்னா வாடிக்கையாளர்கள் உங்கள் நிறுவனத்தின் மீது ஈர்ப்போட வருவாங்க. பண வரவு அதிகரிக்கும். குடும்பத்தில் வசீகரம் கிடைக்கும். திருமண தடை நீங்கும். இந்த மந்திரம் சொல்லி பூஜை பண்ணீங்கன்னா இவ்வளவு காரியம் நடக்கும். நம்பிக்கையோட நீங்க சொல்லணும். நீங்கள் நம்பினால் வராகி செய்கிறார், நீங்கள் ஏற்றால் அகத்தியர் வழி காட்டுகிறார். இந்த ரகசியம் உங்கள் வாழ்க்கை மாற்றட்டும். இந்த வீடியோ உங்களை தொட்டிருப்பின் கீழே ஜெய் வராகி ஜெய் வராகி திகினா திகினா. இந்த மந்திரத்தை யாருக்கா தேவைப்பட்டாலும் அவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாருங்கள், நம்ம ஒவ்வொரு நாளும் சக்தி வழியில் பயணம் செய்யலாம். அனைவருக்கும் ஸ்ரீ வராகி மைந்தனின் அன்பு வணக்கங்கள். வணக்கம்.